THENARUVI MEDIA நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை திரு அவையில் யூபிலி ஆண்டாக அறிவித்திருக்கின்றார். யூபிலி ஆண்டை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற ஒரு மைய சிந்தனையோடு எதிர்கொள்வதற்காக நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இறைமக்கள் அனைவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பதனை நாம் உணர்ந்து நம்முடைய நம்பிக்கை பயணத்தை தொடர்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். இயேசுவினுடைய மானிட பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவினை கொண்டாடுகின்ற விழாவாக இந்த யூபிலி அமைகின்றது. எனவே இந்த யூபிலி ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நிறைவு பெற்ற இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் அறுபதாம் ஆண்டு நிறைவையும் மாபெரும் விழாவாக கொண்டாடவும், இந்த சங்கத்தினுடைய மறுமலர்ச்சியை நாம் வாழ்வாக்கவும் கூட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது என்று சொல்ல வேண்டும். உலகத்தையே உலுக்கி கொண்டிருந்த கொரோனா பெருந்தொற்று ஏற்படுத்திய பல்வேறு விளைவுகள், சவால்கள், இன்று இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற போர்கள், உலகத்தினுடைய பல நாடுகளிலே படர்ந்திருக்கின்ற போர் மேகங்கள், இவைகளெல்லாம் அச்சத்தையும் பயத்தையும் பீதியையும் நம்மிடத்திலே உருவாக்குகின்றது. எதிர்காலம் குறித்த பல்வேறு கேள்விகளை எல்லாம் எழுப்புகின்றது. எனவே எதிர்நோக்கு என்கின்ற நம்பிக்கை ஒளியை இந்த உலகத்திலே சுடர்விட்டு எரியச் செய்வதற்காக, இந்த உலகத்தில் இருளினை அழித்து ஒழித்து ஒளியை பரப்புவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யூபிலிக்கான அழைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த உலகத்திலே நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் மீட்டெடுக்கின்ற ஒரு அருமையான காலமாக இந்த காலம், இந்த யூபிலி விழா அமைகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த யூபிலி ஆண்டிலே மூன்று முக்கியமான நோக்கங்கள் நமக்கு முன்மொழியப்படுகின்றது. ஒன்று, இயேசுவை கொண்டாடுங்கள்.
இரண்டு, திரு அவை சமூகத்தை கொண்டாடுங்கள். மூன்று, நமது கிறிஸ்தவ நம்பிக்கையை கொண்டாடுங்கள் என்ற அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகின்றது. எனவே இந்த மேலான அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த யூபிலி விழாவை நாம் அனைவரும் இணைந்து கொண்டாடி நம்மை புதுப்பித்து கொள்ள அன்னையாம் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே புதுப்பித்தல் தான் இந்த யூபிலி ஆண்டினுடைய உண்மையான அர்த்தத்தை நமக்கு உணர்த்துகின்றது. எனவே இயேசுவினுடைய வாழ்க்கை முறை, அவருடைய மதிப்பீட்டு முறை, அவருடைய அருள் வாழ்வு, அவருடைய அருள் வாழ்வு அணுகுமுறை இவைகளையெல்லாம் நாம் உள்வாங்கிக் கொண்டு இந்த யூபிலி ஆண்டில் சிறப்பாக நம்மை தயாரிக்க திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த யூபிலி ஆண்டினுடைய தயாரிப்பாக கற்றல் ஆண்டு, இயர் ஆஃப் லேர்னிங், இறைவேண்டல் ஆண்டு, இயர் ஆஃப் பிரேயர் என அறிவித்தார். எனவே இந்த ஆண்டில் நாம் திரு அவையினுடைய மறுமலர்ச்சி சங்கம் என்று போற்றப்படுகின்ற அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய மிக முக்கியமான கொள்கை வரைவு ஏடுகளை மறுவாசிப்பு செய்து கற்றுக்கொள்ளவும், அதன் அடிப்படையில் திரு அவையையும் அதே நேரத்தில் நம்பிக்கையாளர்களுக்கும் தங்கள் வாழ்வையும் செயல்பாடுகளையும் நாம் புதுப்பித்துக் கொள்ளவும், இறைவேண்டலில் நிலைத்து நின்று இயேசுவின் யூபிலிக்கு நம்மை தயாரிக்கவும் திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே இந்த வேளையிலே இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏட்டினுடைய நான்கு முக்கியமான ஏடுகளை நீங்களெல்லாம் படிக்க இருக்கின்றீர்கள். தேனருவி மீடியா உங்களுக்கு உதவி செய்ய இருக்கின்றது. இந்த நான்கு ஏடுகளையும் நீங்கள் சிறப்பாக படிக்க இருக்கின்றீர்கள். நமது குழித்துறை மறைமாவட்ட குடும்பத்தில் இந்த ஜூபிலி ஆண்டை நாம் சிறப்பாக கொண்டாடுவதற்கு நம்முடைய தயாரிப்பினுடைய ஒரு பகுதியாக மறைமாவட்ட ஊடக பணிக்குழு தேனருவி மீடியா வழியாக மறைமாவட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய மிக முக்கியமான நான்கு ஏடுகளும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த ஏடுகள் எவை? முதலிலே திருவழிபாடு ஏடு, திரு அவை என்ற ஏடு, இறை வெளிப்பாடு என்ற ஏடு, இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏடு. எனவே இந்த நான்கு ஏடுகளையும் நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கின்றீர்கள். எனவே இந்த மீடியா உங்களுக்கு இதை தெளிவாக கற்றுத்தர முன்வருகின்றது. எனவே இந்த நல்ல முயற்சியை மேற்கொள்ளுகின்ற தேனருவி மீடியா இயக்குனர் அருள்பணியாளர் சுனில் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்த பணியை சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கின்ற தேனருவி மீடியாவினுடைய அன்பு பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.